தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
இரு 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 இரு. கொஞ்சம் வாழ்த்துறை கொஞ்சம் 5 நிமிஷம் வாழ்த்துறை அப்படி சொல்லிடு, சொல்லுங்க.
கண்ணியத்திற்குரியவர்கள், அடுத்து வாழ்த்துறை நிகழ்த்தக்கூடிய வியாபாரிகள் சங்க மாவட்ட பொருளாளர் சங்கராபுரம் திரு ராம முத்துக்கருப்பன் அவர்கள் சிறிது நேரம் வாழ்த்துரை நிகழ்த்துவார்கள்.
மஸ்ஜிதுன் நபி முத்தவல்லி யாசின் அவர்கள் மேடையில் வந்து அமருமாறும் கேட்டுக்கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்ற சங்கே முழங்கு. வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடிய வடலூர் வள்ளல் பெருமானுடைய பாதம் பணிகின்றோம். அன்பிற்கும் பாராட்டிற்கும் உரிய இன்றைய இந்த சிறப்புமிகு மாநாட்டினை இங்கே நடத்தி கொண்டிருக்கக்கூடிய கள்ளக்குறிச்சி மாவட்டம் சார்பில் நடத்துகிற இந்த தமிழ்நாடு ஜமாஅத்துல் உலாமா சபையினுடைய நிர்வாகிகளே, இங்கே திரளாக கூடியிருக்கக்கூடிய சகோதரர்களே, வணிக பிரமுகர்களே, பத்திரிகை துறையை சார்ந்த நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்றைய தினம் நமது மக்களுக்கு மிகுதியும் தேவைப்படுகிற, அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு சிறப்பான நிகழ்ச்சியாக இந்த மது ஒழிப்பு மாநாடு இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. 2 மாதங்களுக்கு முன்னால் தமிழகம் மட்டுமல்ல இந்தியாவையே உலுக்கிய ஒரு மாபெரும் மது அரக்கனால் ஏறக்குறைய 70க்கும் மேற்பட்ட நமது சகோதரர்கள் அதிலே பாதிக்கப்பட்டு உயிரிழந்திருக்கிறார்கள். அந்த 70 பேருடைய குடும்பங்களும் இன்றைய தினம் சரியான ஆதரவு இல்லாமல் அல்லல் வரக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் இங்கே தலைமையுரையாற்றிய ஐயா அவர்கள் குறிப்பிட்டது போல், மதுவை குடிப்பவன் மதியை இழக்கிறான், ஒரு சபையிலே அவன் மதிக்கப்படுவதில்லை. ஆகவே அதை இது போன்ற சபைகளிலே எடுத்து சொல்லுகின்ற பொழுது ஒரு சிலராவது திருந்தி தங்களுடைய குடும்பத்தை முழுமையாக பராமரித்து தங்களுடைய உடல்நிலையும் பேணிக் கொள்வார்கள் என்பதற்காக இந்த நிகழ்ச்சி இங்கே நடத்தப்படுகிறது.
இந்த மதுவை பொறுத்தவரை அரசாங்கம் மது உயிரை கெடுக்கும் என்று அதிலே போட்டிருந்தாலும் கூட அதையெல்லாம் அவர்கள் கவனிப்பதில்லை. அந்த போதைக்காக அவர்கள் சம்பாதிக்கின்ற பணத்தை, பெரும் பணத்தை அதற்காக செலவிட்டு கடைசியாக தங்களுடைய இல்லத்திற்கு சென்று வீட்டில் இருக்கக்கூடிய பொருள்களையும் திருட்டுத்தனமாக எடுத்து சென்று விற்று மது குடிக்கக்கூடிய அளவிற்கு அவருடைய புத்தி கெட்டுவிடுகிறது. அதனால் அவருடைய குடும்பமே அல்லல் படுகிறது. அதனால் அவருடைய குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டு மனைவியோ அல்லது மது குடிப்பவரோ இறந்துவிடக்கூடிய ஒரு பெரிய நிகழ்ச்சியெல்லாம் குடும்பங்களில் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இதற்கெல்லாம் முக்கிய காரணம் இந்த மது போதை தரக்கூடிய பொருட்கள் இன்றைய தினம் மிக அதிகமாக உலா வந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாகவும் கல்லூரி பள்ளி மாணவரிடையே இந்த பழக்கம் அதிகமாகிக் கொண்டிருக்கிறது. இதை நாம் இந்த நேரத்தில் கட்டுப்படுத்தினால் மட்டுமே எதிர்கால இளைஞர்கள் ஒரு சிறப்பான இளைஞர்களாக இருக்க முடியும். நாங்களெல்லாம் சிறுபிள்ளையாக இருக்கின்ற பொழுது பெற்றோர்கள் சாப்பாடு சாப்பிடவில்லை என்றால் நிலவை காட்டி சாப்பாடு ஊட்டுவார்கள். எதிர்த்த விட்டு தாத்தாவுக்கு கொஞ்சம், பக்கத்து விட்டு அக்காவுக்கு கொஞ்சம், மாட்டுக்கு கொஞ்சம், நாய்க்கு கொஞ்சம், உணவு கொஞ்சம்னு சொல்லி ஊட்டுவாங்க. இப்பொழுது அப்படி ஊட்டுறதில்லை. செல்லை தூக்கி அந்த பிள்ளைகிட்ட போட்டு சாப்பாடையும் போட்டாங்கன்னா அது சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. இன்று பெற்றோர்கள் எல்லாம் தங்களுடைய கடமைகளை மறந்து வருகிறார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். குழந்தைகளுக்கு நல்ல நமது நபிகள் நாயகம் அப்துல் கலாம், மகாத்மா காந்தியடிகள் போன்றவர்கள் எல்லாம் சொன்ன நல்ல வார்த்தைகளை சொல்லி அவர்களை பெற்றோர்கள் நல்வழிப்படுத்த வேண்டும். ஆசிரியர் பெருமக்கள் அவர்களுக்கு நல்ல கல்வியை புகட்டி வருகிறார்கள். ஆரம்ப காலத்தில் பள்ளிகளெல்லாம் சிறப்பான போதனை வகுப்புகள் எல்லாம் இருந்தது. இன்றெல்லாம் அவர்கள் மார்க் வாங்க வேண்டும் என்கிற ஒரே காரணத்திற்காகத்தான் மாணவர்களுக்கு கல்வி புகட்டப்படுகிறது. ஔவையார், கொன்றைவேந்தன் போன்ற நல்ல மூதுரைகள் எல்லாம் இன்று மாணவர்களுக்கு எடுத்துச் சொல்லப்படுவதில்லை. ஆகவே அவர்கள் இதை தெரிந்து கொள்வதில்லை. அந்த சிறு வயதிலேயே இந்த மதுவினுடைய போதை பழக்கத்தினுடைய போதை மாத்திரைகள் போன்றவைகளெல்லாம் அவர்கள் தவிர்க்க வேண்டும் என்கிற நல்ல கருத்தினை எடுத்து சொல்லி அவர்களை திருத்த முற்பட்டால்தான் எதிர்கால சமுதாயம் ஒரு சிறப்பான சமுதாயமாக அமையும். ஆகவே இந்த முயற்சியை இங்கே எடுத்து சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நமது அன்பிற்கினிய இஸ்லாமிய சகோதரர்களுக்கு சங்கராபுரத்தில் இருக்கிற அனைத்து பொது சேவை அமைப்புகளின் சார்பாக நாங்கள் நன்றியையும் பாராட்டுக்களையும் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இது ஒரு நாளுடன் முடிந்துவிடக்கூடிய ஒரு நிகழ்ச்சி அல்ல. மாநாடு போட்டோம் முடிந்து விட்டது என்று நினைக்க வேண்டாம். ஏனென்றால் இது தொடர்ச்சியாக நாம் தினமும் நம்ம தெருவில் இருக்கக்கூடியவங்க இருந்தாங்கன்னா கூட நம்ம அவங்கள்ட்ட சொல்லணும். மது குடிக்கக்கூடிய நண்பர்கள் இருந்தால் அவர்களை திருத்த ஒவ்வொருவரும் முற்பட வேண்டும். அதாவது ரஷ்யாவில் எடுத்துட்டீங்கன்னா அங்கே ஆசிரியர் தினம் கொண்டாடப்படுவதில்லை. நமது தமிழகத்தை பொறுத்தவரை டாக்டர் ராதாகிருஷ்ணன் பிறந்தநாள் விழா ஆசிரியர் தினமாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஆனால் ரஷ்யாவை பொறுத்தவரை அங்கே ஆசிரியர் தினம் கிடையாது. ஆனால் ஆசிரியர்கள் என்று அவர்களுக்கு ஒரு பேட்ச் எப்பவுமே குத்திருப்பாங்க. பேருந்தில் எந்த பேருந்தில் அவர்கள் ஏறினாலும் உட்கார இடமில்லை என்றால் யாராவது ஒருவர் எழுந்து அவருக்கு இடம் கொடுத்து விடுவார். ஏனென்றால் ஆசிரியர்கள் ஒரு முக்கியத்துவம் மிக்கவர்கள். அதுபோல ரேஷன் கடையில் அவர்களுக்கென்று குறைந்த விலையில் ரேஷன்கள் வழங்கப்படுகிறது. நாம் ஒரு நாளில் ஆசிரியர் விழா கொண்டாடிவிட்டு மறந்து விடுகிறோம். அவர்கள் நாள் பூரா கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அதுபோல இந்த மது ஒழிப்பினை நாம் ஒரு நாளோடு நிறுத்திவிடாமல் தொடர்ச்சியாக இந்த ஒழிப்பிற்கு நாம் பாடுபட வேண்டும். இளம் சிறார்களையும் குழந்தைகளையும் நல்ல வார்த்தைகளை சொல்லி அவர்கள் நல்வழிப்படுத்த வேண்டும். எதிர்காலத்தில் ஒரு போதை இல்லாத உலகமாக இது வர நாம் முயற்சிக்க வேண்டும் என்று கூறி நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
இது.